ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க மில்க் மேடு இல்லாத பால் பாயாசம் செய்யலாம். பார்த்திங்கன்னா மில்க் மேடே தேவையில்லைங்க, அப்படியே நல்லா பாலை வச்சு சூப்பராக பாயாசம் செய்யலாம். நான் பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்துருவேன். சேமியா, முந்திரி, திராட்சை இதெல்லாம் நெய்யிலே வறுத்து பாலில் கலந்து பாலோடய வச்சுருவேன் அடுப்பில். 2 கிளாஸ் பால், 1 கிளாஸ் தண்ணி. இந்த ஒரு கிளாஸ் நல்லா கொதிக்கிற வரைக்கும் நல்லா சுண்ட வச்சோம். இந்த மாதிரி செஞ்சாலே நல்லா ஆரோக்கியமான பாயாசம் சூப்பரான டேஸ்ட்டில் எனக்கு கிடைக்கும். மில்க் மேடே சேர்க்க தேவையில்லை. நல்லா சுண்ட காய்ச்சணுங்க. என்கிட்ட ஜவ்வரிசி சேர்ப்போம், நீங்கள் ஜவ்வரிசி இல்லை, அதனால் சேமியா மட்டும் சேர்த்து பாயாசம் ரெடியாகி கொண்டிருக்கிறது. பால் பாயாசம் பாருங்க, நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுனா தான் அந்த பால் நல்லா சுண்டி வந்துச்சுன்னா அந்த டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். மில்க் மேடுன்னு ஒன்று சொல்கிறாங்களே, அதில் என்னென்ன கலப்பாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், அதில் என்னென்ன கலக்கிறாங்கன்ட்டு. உண்மையிலே எனக்கு தெரியாது. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு அது இறக்கும்போது பார்த்திங்கன்னா பால் சுண்டி வந்துடும், திக்காயிரும். நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லாவே திக்காகவே வந்துடும் பால். முந்திரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நிறையா சேர்த்துட்டா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சா? இப்போ இறக்கும்போது ஒரு பிஞ்சு சால்ட்டு, உப்பு சேர்த்த பிறகு கொதிக்கவே கூடாதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கப்பில் போட்டு சாப்பிட்டா மில்க் மேடு இல்லாத பால் பாயாசம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அருமையாக இருக்கும். பாய் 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 பாய்.